வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு கொரநாட்டு கருப்பூர் அருள்மிகு ஸ்ரீ சுந்தர மகா காளியம்மன் பெட்டிகாளி பல்லாக்கில் பவனி வரும் காட்சியே தான் உறவுகளுக்கு இந்த வீடியோவாக பதிவு செய்துள்ளோம். மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சுந்தர மகா காளியம்மன் பெட்டிகாளி. இந்த ஆலயத்தின் வரலாறும் இந்த காளியம்மன் எப்படி உருவானது, இதற்கு ஏன் இவ்வளவு விசேஷமாக இந்த திருவிழாவை கொண்டாடுகின்றனர் அக்கிராமத்தினர் என்பதையெல்லாம் விரைவில் முழு வீடியோ தொகுப்பாக உங்கள் ஸ்வஸ்திகா நாச்சியார் சமூக வலைதளத்தில் வெளியிடப்பட இருக்கிறது. குபேரன் வந்து வணங்கிய ஒரு திருத்தலம்தான்.